அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நண்பர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயம் 201வது வசனத்தில் இறைவன் சில நல்லடியார்களை பற்றி கூறுகின்ற பொழுது, ஃபமின்ஹும் மன் யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரதி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். மக்களில் சிலர்கள் இப்படி இருக்கிறார்கள், அவர்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனையில் வைக்கும் பொழுது, இறைவா இந்த உலகத்தில் நற்பாக்கியத்தை தா, மேலும் மறுமையிலும் நற்பாக்கியத்தை தா, மேலும் எங்களை நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக என்று இப்படி பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று இறைவன் சொல்லுகிறான். அப்ப இந்த பிரார்த்தனை சாதாரண பிரார்த்தனை அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகளில் அதிகமாக இடம்பெற்ற பிரார்த்தனை இந்த பிரார்த்தனை என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிப்பார்கள். அப்ப இந்த உலகத்தில் நற்பாக்கியத்தை தா என்று சொன்னால், அப்ப இந்த உலகத்தில் உடல் ஆரோக்கியத்தை தா, குடும்ப ஆரோக்கியத்தை தா, கண்ணியத்தை தா, புகழை தா, கொள்கையில் சீர்திருத்தத்தை தா, மேலும் நாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் இஹ்லாஸை தா, மேலும் நேர்வழியில் செல்வதற்குண்டான பாக்கியத்தை தா, மேலும் நல்ல மனைவியை தருவாயாக, மேலும் நல்ல வாகனத்தை தருவாயாக, விசாலமான வீட்டை தருவாயாக, அப்ப குழந்தை செல்வத்தை தருவாயாக, பொருட்செல்வத்தை தருவாயாக, அருட்செல்வத்தை தருவாயாக, மேலும் விசாலமான வாழ்வாதாரத்தை தருவாயாக, பயனுள்ள கல்வியை தருவாயாக. அப்ப இதுதான் இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியம். அப்ப இந்த பிரார்த்தனை என்பது ஒட்டுமொத்த இந்த உலகத்தையே கேட்பதாக அர்த்தம் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மேலும் நாளை மறுமையிலே நற்பாக்கியத்தை தா என்று சொன்னால், மறுமையில் இறைவா சொர்க்கத்தையும் அதன் அற்பாக்கியங்களையும் தா, மேலும் நாளை மறுமையிலே இறைவனுடைய திருப்பொருத்தத்தை தா, மேலும் நாளை மறுமையிலே இறைவனுடைய தரிசனத்தை தா, மேலும் நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை தா, மேலும் நாளை மறுமையிலே ஹூருல் ஈன் என்ற சொர்க்க கண்ணழகிகளை தா என்று மறு உலகத்தினுடைய நற்பாக்கியங்களையும் இந்த துவா கேட்க வைக்கிறது. மேலும் நரக நெருப்பிலிருந்து நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்றும் இந்த அழகிய பிரார்த்தனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அதிகமாக கேட்டார்களோ, அவர்களுடைய துவாவில் எப்படி இது அதிகமாக இடம்பெற்றதோ, நாமும் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் இந்த உலகத்தின் பாக்கியம், மறு உலகத்தின் பாக்கியம், இரண்டு நற்பாக்கியங்களையும் கேட்டு பெற்று நல்ல மனிதர்களாக வாழ்வோமாக.